துலாம் ராசி ஒரு நீதியான ராசி, நேர்மையான ராசி. பொதுவாக இந்த துலாம் ராசி பார்த்தீங்கன்னா நிறையா சினிமா துறையில் பிரகாசமாக இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பாங்க. காவல்துறையில் இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பாங்க. வழக்கறிஞராக நிறைய பேர் இருப்பாங்க. இப்படி அரசியல்லையும் சட்ட மேதைகளும் படித்த ஒரு அற்புதமான ராசி துலாம் ராசி. நிறைய சேட்டுங்களும் இந்த ராசியில் தான் இருப்பாங்க. நகைக்கடை அதிபர்களும் இந்த ராசியில் தான் இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரனுக்கு அதிபதியான ராசி.
கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை மற்றும் அனைத்து விதமான மாந்திரீக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
எப்பயுமே நல்ல ட்ரெஸ்ஸு கொடுத்து நல்ல பேச்சு, நல்ல ஸ்பீச்சு, நல்ல பாடி லாங்குவேஜோட தெளிவாக இருப்பாங்க. கோடி ரூபா கடன் வாங்கினா கூட அதை எப்படி கடன் அடைக்கணும்னு சொல்லக்கூடிய ஷார்ட் அவுட் பண்ணக்கூடிய தன்மைகளும் உடையவங்க தான். ஆனால் இருந்திருந்தாலும் பாமர மக்கள் 2018லிருந்து 2024 வரைக்கும் இதுதான் கஷ்டம், இதுதான் நஷ்டம், இதுதான் அவப்பேறு அவமானங்கள்னு சொல்லி அதுக்கு உண்டான பிராயச்சித்தம் தேடாம ஆண்டவனை தேடி தேடி இன்னைக்கு ஆன்மீக பாதையிலேயே போகக்கூடிய தன்மை உடையவங்க இந்த துலாம் ராசிக்காரங்க தான். துலாம் ராசிக்காரங்க பொதுவா நீங்க உங்க மனைவியை நேசிக்கணும், மனைவி மேல அன்பு செலுத்தணும். உங்களுக்குத்தான் ஏழ்ற பிரச்சனை, அந்த பிரச்சனை இதெல்லாம் நீங்க தான் பட்டிருக்கிறீங்க. உங்களுக்கு உறுதுணையா உங்க மனைவி தான் இருந்திருப்பாங்க. மனைவியை மதிங்க. ஆனா பல பேர் துலாம் ராசிக்காரங்க கருத்து வேறுபாடுனால இந்த துலாம் ராசிக்காரங்க பிரிஞ்சு போயிருக்கக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உண்டு. இது விதி, மதியாலத்தான் வெல்லணும். இனிமே வரக்கூடிய இந்த 2025க்கு மேல மனைவி மக்களை அனுசரிச்சு அன்போட பண்போட வாழ்ந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு தான் யோகம். இந்த வருஷம் நம்பர் 1 ஸ்டார் வரக்கூடிய ராசி யாருன்னு கேட்டீங்கன்னா துலாம் ராசி தான். அரசியல்ல உயர்ந்த பதவி கிடைக்கக்கூடிய ஒரு தன்மையும், அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையால வேலை வாய்ப்பு பண்றவங்களுக்கு உயர் பதவியும், அரசு வக்கீல்களோ இல்ல அரசாங்கத்துக்கு சம்பந்தப்பட்ட யோகம் இருக்கக்கூடிய வக்கீல்களுக்கும் யோகம்தான். சின்ன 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 ப்ராஜெக்ட்ல நீங்க பெரிய ஆளா வரப்போறீங்க. இருந்திருந்தாலும் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஒரு சொத்து பத்து வரக்கூடிய ஒரு தன்மையும் உண்டு. அது தாய் வழியோ தகப்பன் வழியோ முன்னோர் சொத்தோ, அந்த சொத்தை முறையா ஷார்ட் அவுட் பண்ணக்கூடிய தன்மையை கையில வச்சுக்கோங்க. இல்லைன்னா வீணான பிரச்சனைகளுக்கு ஆள்படக்கூடிய நேரம் உண்டு. பொதுவா இந்த 2025 பொன்னான நாளா மண்ணான நாளா யோகங்கள் தரக்கூடிய தன்மை துலாம் ராசிக்காரங்களுக்கு உண்டு. ஆனா ஜாதக ரீதியா சனி பகவான் ரோக சனியத்தான் உண்டு பண்றாரு. ரோக சனின்னு சொன்னீங்கன்னா காசு பணம் நிறையா இருந்து பணங்காசை நாலா பக்கத்துல செலவு பண்றதுக்கு தெரியாம பெண் மோகத்துக்கு, பெண்களுக்கு, தப்பான பெண்களுக்கு காசு பணத்தை கொடுத்து அந்த பெண்களோட இன்பம் அனுபவிச்சிங்கன்னா உங்களுக்கு நோய் வரும், வெண் குஷ்டம் வரும், ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும், தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு வரக்கூடிய தன்மை இந்த ராசிக்கு உண்டு. மனைவியை நேசிங்க, மனைவி மக்களோட சந்தோஷமா இருங்க, நல்லா சாப்பிடுங்க, குலதெய்வத்தை வழிபடுங்க. ஆன்மீக தோரணையில தெளிவான அமைப்பு கொண்டுகிட்டு வந்தீங்கன்னா இந்த துலாம் ராசிக்கு சனி பகவான் நல்ல பலத்தை தான் கொடுப்பாரு. இல்லைன்னா உங்க ஆரோக்கிய குன்றக்கூடிய நேரம் வரும், பலம் இழந்து போயிடுவீங்க. நாடி நரம்பெல்லாம் செயலாக்கங்கள் ஆகாம வீணான பிரச்சனைக்கு ஆள்படக்கூடிய தருணம் உண்டு. கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு தொந்தரவு தொலையும் அடைஞ்ச துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல மோட்சம் கிடைக்க போகுது, விமோச்சனம் கிடைக்க போகுது. நீங்க செய்யற தொழிலேயே ஒரு லாபம் வரக்கூடிய தன்மையும் வரப்போகுது. கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கவன் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க போறான்னு கிடையாது. 2025 துலாம் ராசிக்காரன் மனைவிக்கு துரோகம் பண்ணான்னா, இல்ல மண்ணை பொண்ணை, பொண்ணுன்னா நகை, மண்ணையும் பொண்ணையும் வீணான விரயத்துக்கு பெண் மோகத்துக்கு கொடுத்தாங்கன்னா மட்டும்தான் சனி பகவான் உங்களுக்கு தக்க தண்டனையை கொடுத்துருவாரு. போனதெல்லாம் போட்டும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தலைவணங்கி சனி பகவானை வழிபட்டு இனி வருங்காலத்துல வாழ்க்கையை நல்லபடியா வாழ்றேன்னு நினைச்சு பக்குவமா வாழ்றவங்களுக்கு தான் 2025 26 ஏப்ரல் மாசம் வரைக்கும் உச்ச நிலையில போவீங்க. நல்ல நிலைமையில போகக்கூடிய தன்மை உங்களுக்கு தான். ஏன்னா நீங்க பட்ட துன்பத்துக்கு பிராயத்தமே கிடையாது. 2018ல இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. நல்ல நேரம் வருது. கிரகங்களுடைய பெயர்ச்சி ஒன்று போனா ஒன்று நல்ல நேரத்தை கொடுக்கு. யோகங்கள் நிறைஞ்சு வரக்கூடிய தன்மை உண்டு. உங்க நேரங்களை, உங்க நாட்களை, பொன்னான நாட்களை தெளிவா ஆன்மீக தொடர்புடைய அன்பர்களோட வாழ்ந்துக்கிட்டு வாங்க. துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைச்சு மேலும் மேலும் சிறப்பா சுக்கிர பகவானுடைய ஆசீர்வாதமும் மகாலட்சுமியோடைய ஆசீர்வாதமும் பரிபூர்ணமா கிடைக்கட்டும். சிவாய நம.
வணக்கம். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். அற்புதமான Reflect Aanmeega நேயர்களே, இந்த 2025 ஆண்டு உங்களை எப்படி நோக்கி வருகிறது என்றால், ஒரு தைரியம், ஒரு நல்ல ஒரு மனப்பக்குவம், நல்ல ஒரு சூழ்நிலையை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் 30% 40% 50%, 30 to 50க்குள்ளே உங்களோட நிலைமை இப்பொழுது இருக்கும்.
எல்லாம் இருக்குது, எதையும் அனுபவிக்க முடியாது. எதுவுமே இல்லை, அதனால் என்னால் அனுபவிக்க முடியல. ரெண்டையும் உணர்ந்து ரெண்டுக்கு நடுவில் உங்களோட பயணம் இப்போ போயிட்டுருக்கோம். மிக மிக வாழ்க்கையினுடைய கீழ்மட்டத்துக்கு கொண்டு போக வேண்டியது. ஆனாலும் அப்படிப்பட்ட நிலைக்கு போயிடக்கூடாதுன்னு ஒரு சூழ்நிலை உங்களை நெருக்கினாலும் கூட நீங்கள் கொஞ்சம் மாறாமல் இருக்கிறீங்க. மாறணும். இதற்கு காரணம், உங்களுடைய அவதிக்கு காரணம் நீங்கள் மாறாத இருப்பது தான். உங்களுடைய பிறவி குணம் எப்படி இருந்ததோ அந்த பிறவி குணத்தின் மற்ற கிரக நிலைக்கு ஏற்ப சிலருக்கு இருக்கும், சில பேருக்கு இருக்காது. அதனால் இது 100% எல்லாருக்கும் சொல்ல முடியாது. அந்த துளாராசி என்றாலே அது ஒரு அற்புதமான ராசி, பிரபஞ்சத்தையே மாற்றக்கூடிய ராசி அது. அதுதான் இம்பேலன்ஸ் பேலன்ஸ். இந்த காற்றடி காலம் வருதுல, நல்ல தீபாவளியெல்லாம் வந்தது, சந்தோஷமாக இருந்தது. அந்த முற்பணி பிற்பணிங்கிற காலங்கள் வருவதற்கு முன்னாடி மழை காலம் நம்ம விட்டு விலகுவதற்கான சூழ்நிலையில் வந்தது. அந்த நேரங்கள்லாம் இங்கே இந்த துளாராசி நேயர்களுக்கு என்ன பண்ணியிருக்கோன்னா, ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்க முடியாத சூழ்நிலையில் இவர்கள் பேசியதை இவரே பேசிகிட்டு இருப்பாங்க, அவங்க பேசினதை அவங்களே பேசியிருப்பாங்க. அப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் நீங்கள் சிக்கியிருப்பீங்க. அதை இன்னும் தூக்கி விடுறது மாதிரி தான் இந்த புத்தாண்டும் வருது. இன்னும் தூக்கி விட்டாலும் கூட நீங்கள் நீங்களாக இருந்தால் உங்களை எவராலையும் எந்த கிரகத்தாலையும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏனென்றால் பிறருடைய நன்மைக்காக நீங்கள் நியாயம் பேசுகிறீங்க. நீங்கள் பிறரை பற்றி தான் கவனம் எடுக்கிறீங்களே தவிர நீங்கள் உங்களை பற்றி கவனம் எடுக்கவில்லை. ஆகையினால் உங்களுக்கு பகை என்பது உண்டானாலும் அப்புறம் விசாரித்து பார்க்கும்போது, அனுபவித்து பார்க்கும்போது என்ன சொல்லுவாங்க, அவ உங்களுக்காக சொல்லலையே, அந்த ராசி நேயர்கள் உங்களுக்காக பேசலையே, அவங்களுக்காக தானே பேசிக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, இல்லை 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 அவங்களுக்காக பேசல, அவங்களுக்கு பேசுகிற மாதிரி உங்களுக்கு தோணுது, ஆனால் நம்ம நன்மைக்காக தான் அவங்க அப்படி பேசுகிறாங்க. இப்படி முன்னும் பின்னும் உங்களுடைய வார்த்தையை பிறர் ஆலோசிக்கின்ற காலமாக இந்த 2025 இருக்கப் போகிறது. அதில் முதல் 3 மாதங்கள் நீங்கள் மிக மிக கவனமாக இருக்கும். ஏனென்றால் 30% கீழே போகிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய ஜாதக அமைப்பில் பிறந்த நேரத்திற்குரிய உயிரோட்டத்தையும் அதை உணர்ந்து, என்னுடைய பிறப்பின் உயிர் எங்கே பிறந்தது, இன்றைய உயிரோட்டம் எங்கே இருக்கிறது என்பதை நாங்கள் விரிவுபடுத்தி என்னுடைய ஒளியின் ஒளி என்ற நிகழ்ச்சியில் கூட சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதை பார்த்து நீங்களும் அதன் மூலமாகவும் தெரிந்து கொள்ளலாம். இப்படி நம்மளுடைய நேயர்களுக்கு நான் சொல்லுவதன் மூலமாக பல நேயர்கள் பல பரிகாரங்களை என்னிடம் கேட்டு தெரிந்து கொண்டார்கள். பலர் தன்னுடைய ஜாதகத்தை பார்த்து அதன் மூலமாக நான் கொடுத்திருக்கிற அந்த முறையை கையாண்டு அவர்கள் சிறப்பாக வந்திருக்காங்க. ஏனென்றால் துளாராசி நேயர்களுக்கு யாரையுமே துணைக்கி வச்சுக்க மாட்டாங்க. கணவனோ மனைவியோ அற்புதமாக அமைந்து விட்டால், இவர்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டால் நிச்சயமாக இவங்க 30% இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக 70%க்கு மேலே தான் இருப்பாங்க, கீழே வர மாட்டாங்க. ஆனால் நான் அதையே இருக்கேன், நான் தனிமையில் இருக்கேன், என்னை யாருமே கவனிக்கலை அப்படி சொல்லிட்டு அவங்க இருப்பாங்க. இந்த 30% இருக்கிறவங்கள என்ன சொல்லுவாங்க, என்னை யாருமே கவனிக்கலை, என்னை எல்லாரும் ஒதுக்கிட்டாங்க. வார்த்தைகள் ரெண்டும் ரெண்டு இடத்துல இருந்து ஒன்றா தான் இருக்கும். ஆனால் அவங்க செஞ்ச தான தர்மத்திற்கு ஏற்ப அவங்க உயர்ந்த நிலையில் அவங்க அவதிப்படுவாங்க, இவங்க தாழ்ந்த நிலையில் அவதிப்படுவார்கள். ஆகையினால் துளாராசி நேயர்களே, உங்களுடைய அன்பை, உங்களுடைய அறிவை, உங்களுடைய முன்னேற்றத்தை நீங்கள் சிந்திக்கும் பொழுது அதிகமாக பிறர் மீது கவனம் வைக்காதீர்கள். உங்கள் மீது நீங்கள் கவனம் வையுங்கள். ஏனென்றால் பொதுவாகவே தராசு தட்டு மேலும் கீழே இருக்கும். ஆனால் நமக்கு தேவை முள்ளு மேலே தான் கவனம். அதுபோல் நீங்கள் பிறருடைய குற்றத்தை தான் முள்ளு மேலே கவனம் வச்சு பார்க்குறீங்க. உங்களுடைய செயல்பாட்டை முள்ளு மேலே கவனம். நான் இந்த நேரத்திற்கு இதை செய்கிற, இப்படி செஞ்சேன், அப்படி உங்களை நீங்கள் அதில் ஈடுபடுத்தி நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி பாதை உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஏனென்றால் 30%ன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்காதீங்க, அதை நீங்கள் மாற்ற முடியும். மாறுவதற்கான சூழ்நிலைகளும் பக்குவங்களும் உங்களிடம் உண்டு. நீங்கள் உங்களையே நீங்கள் உணராமல் பேசுவதால் தான் உங்களுக்கு பிரச்சனை. சிலர் பேசுவாங்க, அவதிப்படுவாங்க. சில பேர் சுத்தமாக பேச மாட்டாங்க. இந்த ரெண்டு பிரிவுக்காரவங்களும் இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா பேசக்கூடியவங்க, அங்கே அதே 8ஆம் இடம் ரிஷபம்னு பார்த்தா பேச மாட்டாங்க. அவங்களோட முழு கவனமாக காசு பணம், காசு பணம், அதுக்குள்ளே உழைப்பு, அதுக்குள்ளே வரவு செலவு, அது எப்படி வரும் ஏதா வரும், அதுக்குள்ளே தான் இருக்கும். இவங்க தான தர்மத்தையும் செய்யக்கூடியவங்க, நல்ல புண்ணியம் சேர்த்து வைத்தவர்கள். ஆகையினால் துளாராசி நேயர்களே, உங்களுடைய அன்பையும் உங்களுடைய அறிவையும் தெளிவாக வெள்ளி செவ்வாய் விரதம் எடுங்க, சோமவாரம் விரதம் எடுங்க. அது உங்களை கர்மாவிலிருந்து விடுபட வைக்கும். திங்கட்கிழமை விரதம் பெண்களுக்கு உகந்தது. ஆண்களுக்கு ஒரு செவ்வாய்க்கிழமையில் முருகன் கோயிலுக்கு போகிறதோ இல்லை எங்கேயாவது ஒரு இடத்துல குளிச்சு மூடிட்டு கம்முன்னு உட்காருங்க. நீங்கள் வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம், அதெல்லாம் பார்த்துக்கலாம். ஆகையினால் தைரியமாக நீங்கள் இந்த ஆண்டை சிறப்பாக எடுத்து செல்லுங்கள் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். வணக்கம். வாழ்க வையகம்.
வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த இந்திய வேத ஜோதிட கருத்துக்கள் எப்படி இருக்குங்கிறத பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் எப்படி போன ஜென்மத்தோட பாவ புண்ணியங்களுக்கு பொருத்தமாறு நம்மளுடைய தசாபுக்திகள் அடிப்படையிலும் கோச்சாரத்தில் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி, ராகு கேது சனி பெயர்ச்சி அடிப்படையிலும் நடக்கிறதுங்கிறது நம்ம துல்லியமாக பார்க்குறோம். எந்த விதத்திலையும் மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள் என்று சொல்லப்படுகிற மூட நம்பிக்கைகளில் போகாமல் ஒரு ஒரு கட்டத்தில் ஒரு ஒரு கிரகம் இருக்கும் பொழுது எத்தகைய ஒரு தாக்கத்தை நம்ம வாழ்க்கையில கொடுக்குது, அதை எப்படி நம்ம வாழ்க்கையில எதிர்கொள்ள போறோம், எந்த ராசிக்காரர்களுக்கு எது மாதிரி ஒரு விஷயத்தை கொடுக்கும், எந்த லக்னத்துக்கு எந்த தசாபுக்திகள் எப்படி கொடுக்குறத நம்மளோட ஜோதிட கருத்துக்களை ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இந்த வீடியோல துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு ஆகிய 2025 எத்தகைய ஒரு புத்தாண்டாக வரப்போகிறது, ஜனவரி மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் 2025 வரைக்கும் அந்த 12 மாதங்கள் எப்படி இருக்க போகிறது இந்த வீடியோல துல்லியமா பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸை வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு 2025 எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். முதல் 4 மாதங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக 3லேருந்து 4 மாதங்களுக்கு எப்படி இருக்குன்னா, சனி 5ஆம் இடத்திலே நீடித்திருக்கிறார், ராகு 6ஆம் இடத்தில் இருக்கிறார், கேது வந்து 12ஆம் இடத்தில் இருக்கிறார். அஷ்டமத்துல 8இல் மறைந்த குரு அப்படியே 3-4 மாசத்துக்கு இருக்கிறார். மே மாதத்துக்கு தான் குரு பெயர்ச்சி ஆகிறது. அதே காலகட்டத்துல தான் ராகு கேது பெயர்ச்சி ஆகிறது. மார்ச் எண்டில் வந்து sani peyarchi ஆகிறது. இத்தகைய பெயர்ச்சிகள் வந்து எப்படி கடைசி 8 மாதம் ஆகி 2025க்கு கொடுக்க போகுது, எத்தகைய ஒரு தாக்கத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சனி வந்து 6ஆம் இடத்துக்கு போறது அருமையான விஷயம். கடன், நோய், வம்பு, வழக்கு, பிரச்சனைகள் எல்லாத்தையும் கட்டுப்படுத்த போகிறார், குறைக்க போகிறார், அழிக்க போகிறார் சனி. ஸோ இது மூலமாக ஒரு குழந்தைகள் விஷயத்துல கொஞ்சம் மெனக்கடுதல், ஒரு ஃபோக்கஸ் பண்றது, சில விஷயங்கள் வந்து பூர்வீக விஷயங்கள், குழந்தைகள் விஷயத்துக்காக சில செலவுகள் செய்து கொண்டு, சில சங்கடங்கள் அனுபவித்துக் கொண்டு, சில முயற்சிகள் எடுத்துக்கொண்டு இருக்கிறவங்களுக்கு இனிமேல் அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ண வேண்டியதில்லை. அவங்களே ஆளாயிட்டாங்க, அவங்களே அவங்களோட விஷயத்துல பண்ணக்கூடிய அமைப்புகள் வந்துருச்சு, நாம வந்து மெனக்கெட வேண்டியதில்லைங்கிற ஒரு அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு. 6ஆம் இடத்துக்கு சனி வருவது நல்லது. அதே சமயத்துல குரு அஷ்டமத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு வர்றது அருமையான மாற்றம். இதுவரை சில விஷயங்கள் கிணத்துல போட்ட கல்லு மாடு இருந்து நவுத்த முடியாம இருக்கக்கூடிய அமைப்பு 9ஆம் இடத்துக்கு வந்து பாகிஸ்தானத்துக்கு வந்து ராசிவே 5ஆம் பார்வையா பார்க்குது. அற்புதமான ஒரு விஷயம்.
ஸோ துலாம் ராசிக்காரங்களாம் வந்து ஏப்ரல் மாதம் 2025க்கு அப்புறம் குதூகலமாக போகிறீர்கள். இதுவரை 2024 25 4 மாதங்கள் போட்ட முயற்சிக்கு தக்க ஒரு பலன் கிடைக்க போகிறது. நல்ல பலாபலன்கள் கிடைக்க போகிறது. நீங்க செய்த முயற்சிக்கு வேணுங்கிற அனுபவமும் வெற்றியும் வாய்ப்பும் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏப்ரல் 2025க்கு மேல துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகிறது. குருவும் அருமையான இடத்துக்கு வருகிறார், சனியும் அருமையான இடத்துக்கு வருகிறார். ராகு 5ஆம் இடத்துக்கு வந்து குருவின் பார்வை பெற்று உங்களுடைய மூளை புத்தி கூர்மை அதிகப்படுத்தி சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய அமைப்பை கொடுக்கிறார். சில நல்ல வாய்ப்புகளை எதிர்பார்க்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்க போகிறது. அதே சமயத்துல புத்திர விஷயத்துல வந்து இருக்கக்கூடிய, குறிப்பா ராகு திசை நடக்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்களுக்கெல்லாம் புத்திர யோகங்கள் கிடைக்க போகுது. மாணவர்கள் நல்லா படிக்க போறாங்க. நல்லா அஷ்டமத்துல குரு இருந்து ஒரு சோர்வடைந்த ஒரு மனசோடு இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் 25 ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் உற்சாகப்பட போகிறார்கள். வாழ்க்கையில வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்துக்குள்ள போக போறாங்க. சனி 6ஆம் இடத்துல இருந்து பண விஷயத்துக்கு நல்ல ஒரு சாதகமாக, பணம் இல்லாமல் இல்லை, எப்படி இருந்தாலும் பணம் வந்துடுதுங்கிற மாதிரி ஒரு அமைப்பும், கடன்கள் குறைந்து செலவுகள் குறையக்கூடிய அமைப்பு இருக்கு. ஸோ 12 ராசிலேயே ஒரு நல்ல அற்புதமான பலன் கொடுக்கக்கூடிய ஒன் ஆஃப் the ராசி தான் துலாம் ராசி 2025 வரப்போகிறது. அதுக்கு முதல் காரணம் பார்த்தீங்கன்னா அஷ்டமத்தில் இருக்கிற குரு வெளியில வரார். சனி 5ஆம் இடத்துல இருந்து பல தாக்கத்தை கொடுத்துட்டு இருந்தவர் 6ஆம் இடத்துக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறார். ஒரு ஒரு பொற்காலத்துக்கு வேணுங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்கிறார். கடந்த 1.5 வருடமாக நீங்க உழைத்த உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்துல ராகு 5ஆம் இடத்துல வந்து நல்ல ஒரு தாக்கத்தையும், நல்ல ஒரு சோசியல் மீடியா, ஐடி இது மாதிரி ஒரு கிரியேட்டிவான ஃபீல்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்து அடுத்த கட்ட வாழ்க்கை உயர்வுக்காக ஒரு வழி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. இதே பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரன், துலாம் ராசியோட அதிபதி சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் 1.5 மாசத்துக்கு ஒரு தடவை மாறக்கூடிய அமைப்பு இருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்சி பலம் உச்சம் பெறக்கூடிய அமைப்புலாம் வரும்பொழுது நல்லாவே உங்களுக்கு பலனை, நான் சொல்லக்கூடிய சாதகமான பலனை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக பார்க்கும் பொழுது முதல் 4 மாதம் கம்பேர் பண்ணுறப்போ நல்ல மாற்றங்கள் வந்து மார்ச் மாதத்துலேருந்தே கொஞ்சம் உணர ஆரம்பிப்பீங்க. ஏப்ரல் மேலாம் பார்த்தீங்கன்னா அதை நான் சொல்லக்கூடிய அமைப்பு கண்கூடாக பார்க்கலாம். இது வந்து ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜாதகத்துல வந்து என்ன, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க துலாம் ராசியில வந்து சித்திரை நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னா உங்க முதல் திசை வந்து செவ்வாய் திசை, இல்ல சுவாதி நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னா முதல் திசை வந்து ராகு திசை, இல்ல விசாக நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னா முதல் திசை குரு திசை. ஸோ அந்த அடிப்படையில இப்போ என்ன தசை நடக்குது உங்களுக்கு, அந்த தசைநாதன் இப்போ ஒரு கோச்சாரத்தில் எப்படி இருக்கிறார், அந்த எந்த லக்னத்துல பிறந்திருக்கீங்களா வச்சுதான் உண்மையுமே துல்லியமான பலன்கள் நியர் ஃபியூச்சர், லாங் டேர்ம் ஃபியூச்சருக்கு நம்ம பார்க்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. இது வந்து பொதுவாக இந்த துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த 4 கிரகம் சனி, ராகு, கேது, குருவோட பெயர்ச்சி வச்சு எத்தகைய ஒரு அமைப்புகள் கொடுக்குதுங்கிற ஒரு ஜென்ரல் பேட்டர்ன் கொடுக்கக்கூடிய அமைப்புகளுக்கு இதே ஒரு 30-40% கண்டிப்பாக இருக்கும். ஓரளவு ஒத்து வரும். உங்களுக்கு நல்ல தசாபுக்திகள் நடக்கும் பட்சத்தில் நான் சொன்ன நல்ல பலன்கள் இன்னுமே அதிகமாக நீங்கள் அதை உணர்வீர்கள். கொஞ்சம் சுமாரான சாதகமற்ற தசாபுக்திகள் நடக்கும் பொழுது நான் சொன்ன சாதகமான பலன்கள் குறைவாகவும் சாதகமற்ற பலன்கள் கொஞ்சம் அதிகமாகவும் நீங்கள் தென்படலாம். ஒழிய ஜென்ரலாக பார்க்கும் பொழுது துலாம் ராசிக்கு ஒரு பாசிட்டிவான வருடம். குறிப்பாக சொல்ல போனால் ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் ஒரு அருமையான வருடமாக தான் கண்டிப்பாக அஷ்டமத்தில் இருக்கிற குரு வெளியில வருவதனாலையும், பாகிஸ்தானத்துக்கு போவதனாலையும், சனி 6ஆம் இடத்துக்கு போவதனாலும், ராகு 5க்கு வந்தாலும் குருவின் பார்வை பெறுவதனாலும் கோச்சார் அடிப்படையில நல்ல ஒரு அமைப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு நம்ம நாள் கழிச்சு கிடைக்குதுங்க. இது ஒரு பொற்காலம். இதை நல்லா யூஸ் பண்ணி வாழ்க்கையில வந்து வெற்றி பெறணும் என்கிறது நான் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.